ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் 27 நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, 4 சியாம தாரை, 5 பிரத்யேக தாரை, 6 சாதக தாரை, 7 வதை தாரை, 8 மைத்திர தாரை, 9 பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் 9 தாரைகள் இருக்குது. இந்த 9 தாரையில் வந்து பார்த்திங்கன்னா 2 4 6 8 9 சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 5 1 3 5 1 3 5 7 இந்த 4 நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த 4 நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து 1லேருந்து 27 வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை ரோகிணி நீங்கள் வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம, அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க, அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. 10வது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. 11 நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. 12வது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 13 நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. 14 காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். 15 நன்மையற்றது, சுபீட்சத்தையும், அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். 16 சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. 17 நன்மை தரும். 18 பணப்பகையை தரும் நட்சத்திரம். 19 அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். 20 நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 21 மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும், அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். 22 வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. 23 அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. 24 சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று நலம் சுபிட்சத்தை தருவது 26. 27வது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து 27 நட்சத்திரம் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களை நமஸ்கரிக்கிறோம். அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். 4 பாதங்களும் கன்னி ராசியில் அமைகின்றன. மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த 27ல் இது வந்து 13வதாக வரக்கூடிய நட்சத்திரம். இப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பண்ணால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவினுடைய நோக்கம். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக அமையுங்க. அஸ்த நட்சத்திரத்தினுடைய ரெண்டாவது நட்சத்திரம், அஸ்தத்தில் அஸ்தம் ஒன்றுன்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வர்றது நீங்கள் அது பண்ணணும். ரெண்டாவது நட்சத்திரம் சித்திரை. இது வந்து சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நட்சத்திரம் சகல சம்பத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சித்திரை நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணால் சகல சம்பத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதை தான் சொல்கிறாங்க. இந்த சித்திரையின் அதிதேவதை காமாட்சி அம்மன்.
விஸ்வகர்மா வழிபாடு செய்யலாம். காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய செய்ய இந்த சித்திரை நட்சத்திரம் வைப்ரேஷன் ஆகும், எனர்ஜி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பப்பாளி சாப்பிடலாம். வில்வ மரம் வளர்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு கோயில் திருவாரூர் ராஜதுர்க்கை கோயிலில் உள்ள சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்தால் தன வரவு அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ அஸ்தத்துக்கு எண்ணிட்டு வாங்க. 8வது நட்சத்திரம் பூராடம். நம்ம ஏற்கனவே 27 நட்சத்திரத்தினுடைய கேரக்டர் சொல்லிகிட்டு இருக்கோம். 1வது நட்சத்திரம், 2வது நட்சத்திரம்னு. ஆனால் அது எண்ணிக்கை அடிப்படையில் தான் அது. அப்போ அஸ்தத்தை ஒன்றுன்னு எடுத்துகிட்டு அதுலேருந்து 27 நீங்கள் கொண்டுட்டு போகணும். இப்போ 8வது நட்சத்திரம் பூராடம். இது வந்து மைத்திரத்தாரை அப்படின்னு சொல்கிறாங்க. மைத்திரத்தாரை அப்படின்னா அதாவது உயிர்காப்பான் தோழன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாத உங்களுக்கு உதவக்கூடியவர்கள் இவர்கள். 8வது நட்சத்திரம். இவங்க அதாவது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க யாரெல்லாம் என்ன நட்சத்திரம்னு. இவங்க 8வது நட்சத்திரம் உங்களுக்கு யாராவது இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் வெளியே போய் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், இல்லை உறவு வச்சுக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான நட்சத்திரம். அவங்களால உங்களுக்கு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதி தேவதை வருண பகவான். வருண பகவானை எங்கே போய் தேடுறது, எங்கே போய் கும்பிட்றது? அதுக்கு ரெமெடி கொடுக்குறாங்க பாருங்கள். திருவானைக்காவல் அப்படின்ற ஊரில் ஜம்புகேஸ்வரர்னு இருக்கார். அவரை போய் வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பூராட நட்சத்திரத்துடைய வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். மழை பெய்யுது பார்த்தீங்களா? இந்த மழை பெய்யக்கூடிய தண்ணீரை சேமித்து வச்சு அந்த பூஜைக்கு, பகவானுக்கு பூஜைக்கு தீர்த்தமாக பயன்படுத்தி கொண்டால் அப்படி ஒரு விசேஷம் அப்படிங்கிறாங்க. பண்ருட்டி பக்கத்தில் திருநாவலூர் அப்படின்னு ஊர் இருக்கு. தட்சிணாமூர்த்தி கோயில் சென்று வழிபாடு செய்யும் பொழுது, அங்கே தட்சிணாமூர்த்தி கோயில் இருக்கான், செய்யும் பொழுது தன வரவை அதிகரிக்கும். அதாவது 8 அது தன வரவை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை. காளான் சாப்பிடலாம், வெள்ளரிக்காய் சாப்பிடலாம், வஞ்சி மரத்தை வளர்க்கலாம். இந்த காளான் வெள்ளரிக்காயெல்லாம் வந்து சொன்னாங்க அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு தடவை சாப்பிடாதீங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகமாக இதை பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அந்த தெய்வங்களெல்லாம் சொல்கிறோம், அந்த தெய்வங்களை நீங்கள் ஃப்ரீக்குவன்சியாக வணங்கும் பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் இன்வால்மெண்ட்டாக வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது வைப்ரேஷன் கிடைக்கும், பலன் கிடைச்சி வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அஸ்த நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம் கேட்டை.
கேட்டை வந்து இந்திரனுடைய நட்சத்திரம். இந்திரன் வழிபாடு செய்தால் நல்லது. இந்திரன் வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம் ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னா, அந்த விருத்தாச்சலம் பெண்ணாடம் பிரளய காளீஸ்வரர் கோயிலில் சென்று சிவனை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் இந்திரனுடைய பரிபூரண கடாட்சம், பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். உறுதியாக நல்ல பலனும் கிடைக்கும். கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் வழிபாடு வெற்றியை தரும். கும்பகோணம் மகாமகம் வீரபத்திரரை வணங்கிவிட்டு வாருங்கள். பிறவி பயன் உங்களுக்கு அதிகரிக்கும். வல்லாரைக்கீரை, ஜெர்ரி பழம் ஃப்ரீக்குவன்சியாக நிறைய சாப்பிடுங்க. அப்போ தான் இந்த கேட்டை நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி சாதகத்தாரை அப்போது உங்களுக்கு வந்து இதனுடைய வைப்ரேஷன் உள்ள கோயில் எங்கன்னு சொல்கிறாங்கன்னா, காங்கேயம் பக்கத்தில் பல்லடம் ஏரியாவில் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் தெய்வ அனுகூலம் கிடைக்கும். இந்த கேட்டை நட்சத்திரத்தை வழிபாடு பண்ண பண்ண, அதாவது நம்ம சொல்கிற இந்த தெய்வங்கள் இதெல்லாம் சொல்கிறது, இந்த ஜெர்ரி பழம் வல்லாரக்கீரைலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா வைப்ரேஷன் கிடைச்சி உங்களுக்கு தெய்வீக அனுகூலம் கிடைக்கும், தெய்வ அனுகூலம். சரி, ரெண்டாவது நட்சத்திரம் சித்திரை அவிட்டம் மிருகசீரிஷம். நான்காவது நட்சத்திரம் விசாகம் பூரட்டாதி புனர்பூசம் உதவாது, ஏன்னா அது 22வது நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம். ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை. இப்போ 4 வந்து சேமத்தாரைன்னு சொன்னோம். அது விசாகம் பூரட்டாதி புனர்பூசம் இல்லை, அதை கட் பண்ணிவிடுங்க, அது வந்து வைநாசிக நட்சத்திரம். ஆறாவது சாதகத்தாரை கேட்டை ஆயில்யம் ரேவதி. எட்டாவது மைத்திரத்தாரை உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரணி பூரம் பூராடம். ஒன்பதாவது உத்திரம் கிருத்திகை உத்திராடம் பரம மைத்திரம். இப்போது இதில் 5 × 3 5 3 15ல் 1 கழிச்சிட்டா 14 நட்சத்திரங்களை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. எதிர் வீடு, பக்கத்து வீடு, நண்பர்கள், உறவினர்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், இதெல்லாம் வந்து இவங்க இருக்காங்களான்னு பாருங்கள். அவங்க நட்சத்திரத்தை ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. நீங்களா ஏதோ ஒரு ஆங்கிளில் கேட்டு தெரிஞ்சிங்கன்னா அவங்க இந்த 14க்குள்ளே வராங்கன்னா அவங்களால உங்களுக்கு அனுகூலம். சப்போஸ் எனக்கு அவங்க பழக்கம் இல்லைங்க, நீங்களாக போய் வெளியே போய் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுங்க, இல்லை உறவு வச்சுக்கோங்க. இந்த 14க்கும் உங்களுக்கு ஃபேவரபுள். ஆனால் அன்ஃபேவரபுள்ன்றது மீதி உள்ள 13. அதை பார்த்த உடனே தெரிச்சு ஓடியாங்க, அங்கே நிற்காதீங்க. இந்த நட்சத்திரம் ஐயோ அப்படின்னு அதை வராங்க, எனக்கு வேலை இருக்குன்னு ஓடியாந்துருங்க. சப்போஸ் அவங்க எனக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க, தெரிஞ்சவங்களாக இருக்காங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ண பாருங்கள். அவங்களுக்கு உங்களால் அவங்களுக்கு ஆதாயம் வரலாம், ஆனால் அவங்களால் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு பிரச்சனை வரும், இல்லை நெகட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அதாவது எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். அதே நேரத்தில் 22வது நட்சத்திரத்தை பற்றி நம்ம சொல்லலை பாருங்கள். புனர்பூச நட்சத்திரம் இதில் திருமணம் பண்ணக்கூடாது. இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடாது. நண்பர்கள் உறவினர்கள் இதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால், இல்லை ஒரு கடை கண்ணி ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு பார்ட்னராக வர வாழவே வேணாம், கட் பண்ணிவிடுங்க. அதுதான் நம்ம சொல்ல வரோம். நன்றி, வாழ்க வளமுடன்.